Hello, welcome to Mangai's kitchen vlog. போன வாரம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கேட்டு முன்னாடியே மயில் அழகாக தோகை விரித்து ஆடிட்டு இருந்ததுங்க. நான் வெளியே போய் பார்த்ததுமே டக்குன்னு நின்றுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அதுவே வந்து ஆடிச்சு. அதை நான் உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக தோகை விரிச்சு ஆடுது பாருங்கள். மேக்ஸிமம் வந்து அது அந்த பக்கம் பார்த்து தான் ஆடிட்டு இருந்தது, மற்ற மயிலெல்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் அப்படியே மறைஞ்சு நிற்கும்போது இந்த பக்கமும் பார்த்து டான்ஸ் ஆடிச்சு. சூப்பராக இருந்ததுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதை உங்களுக்கும் காமிக்கணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.